அவன் ஒரு ஈத்தரப்ப அவனா ஜாம்பவான். ஏதோ ஒரு ஃப்ளூக்கில் பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டாங்க. பெரிய தலைவர்கள் மோதுறான், பிரைம் மினிஸ்டர் ஆகலாம், நீ ஆகக்கூடாது அப்படின்னு நான் சொல்கிறேன், நான் ஆகக்கூடாது நீ சொல்கிற மாதிரி சண்டை. சண்டையிலேருந்து இழிச்சா பையனை உட்கார வை, போதுமா இவ்வளோ தானே சொல்லி தூக்கி போட்டு போகிறாங்க. அது ஒரு ஈத்தர குடும்பம், சரியா? இப்போ கர்நாடகாவில் நம்மெல்லாம் அந்த ஆளுகை கீழே இருக்கணுன்றது நம்ம தலைவிதியே இல்லை. ஸோ இருக்கும்போது இந்த ரெண்டு தரதில மூத்த தரதில் பரவாயில்லன்ற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ எம்எல்ஏ ஆகிறார். யார்? ரேவண்ணாவை எம்எல்ஏ ஆக்கி வாரிசாக ஆகிறார். வாரிசு ஆக்குனா பயங்கர தெல்லவாரி, சரக்கு பொம்பளை இல்லாத பழக்கமே கிடையாது. குட்டி ராதிகா வந்து அவளுக்கு அப்போ 18 வயசு, இந்த ஆளுக்கு 50 வயசு, பிள்ளை குட்டியெல்லாம் இருக்குது. அதை விட்டுட்டு இந்த குட்டி ராதிகான்ற நடிகையை போய் கல்யாணமே பண்ணிடுறாங்க. ஸோ இப்படி அந்த குடும்பமே ஒரு கௌரவமான குடும்பம். எல்லாம் என்னடா எங்கே பார்த்தாலும் பென்ட்ரைவ் ஹசனில் போட்டு பார்த்தா பூரா சீனாக இருக்கடா அப்படி இப்படின்னு எல்லாம் போட்டு பரவி ஒரே நாளில் சாயந்தரத்துக்குள்ளே இந்த பிரஜ்வால் ரேவண்ணா வீடியோ ஹசன் ஃபுல்லாகவே பரவி. அவன் அப்பன் தப்பிச்சிட்டான். அவன் தான் இருக்கிற மோஸ்ட் டேஞ்சரஸ் கல்பிரிட். அவனை பார்த்து தான் இவன் இப்படி பண்ணது. தோட்ட பங்களாக்க நம்ம அப்பா எத்தனையோ ஆளை கூப்பிட்டு வரான், நம்மளும் அதே மாதிரி பண்ணுவோன்றது தானே. செக்ஸ் வீடியோ அது பல நாளாக உறவு வச்சுருந்துருக்கான் அந்த பொம்பளையோட. அது வெளியே சொல்ல முடியாமல் பயந்துக்கிட்டு இருந்திருக்கு. இப்போ போலீஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்து கேட்டால் ஆமாம் ஆமான்னா ஆமான்னு சொல்லி டிவியில் வந்து டிபேட்டில் உட்காரோம் பூராமே டுபாக்கூருங்க. அவங்களுக்கு ஆள் தேவை. நீங்கள் வந்து டிவியில் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆனால் அவங்களுக்கு காக்கா கம்பியில் உட்காந்துருக்க மாதிரி 4 பேர் தேவை. எவனா ரோட்டில் போகிறவனை பிடிச்சி உட்கார வைப்பாங்க.
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் உமாபதி சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார், பிரஜ்வல் ரேவண்ணா மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட வழக்கு. கர்நாடகாவோட ஒரு ஜாம்பவான் தேவகவுடா, முன்னாள் பிரதமர் வேற, அவரோட பேரன். அவர் வழக்கில் ஆயுள் தண்டனை கைதியாக இன்னைக்கு அவருக்கு ஆயுள் தண்டனை வீச்சிருக்காங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஜாம்பவான்லாம் கிடையாது. அவன் ஒரு ஈத்தரப்ப அவனா ஜாம்பவான். ஏதோ ஒரு ஃப்ளூக்கில் பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டாங்க. புரியுது அவனுக்கு? பிரைம் மினிஸ்டர் ஆனவன்லாம் ஜாம்பவான்னு சொன்னால் அது வந்து கணக்கிலே வைக்க முடியாது. ஏதோ காலங்கள் தனி இறைவன் செயல் எல்லாம் வந்து எங்கேயோ குப்பையில் கிடந்த திண்ணையில் படுந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துருமா கல்யாணம் வாங்கி. பொண்ணு பார்த்துட்டே இருப்பாங்க, கிடைக்காது. 10 5 வருஷமாக பார்த்துட்டு இருப்பான். ஒருத்தர் திண்ணையில் படுத்திருப்பான், அவங்க அத்தை மகளுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, மாப்பிள்ளை ஓடி போயிருந்திருப்பான். அப்புறம் இவனை தட்டி கூப்பிட்டு போய் கல்யாணம் பண்ண வச்சுருவாங்க. அது 90s முன்னாடி. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள் தான் தேவகவுடா. தேவகவுடா ஒரு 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 நல்ல ஜீவன்னு சொல்லவே முடியாது. எங்கிட்டோ கடந்த ஒரு ஆள் திடீர்னு திருதுப்புன்னு போய் டெல்லியில் விட 2 பேர் சண்டை போடுறாங்க.
சண்டை போட நீயா நானான்னு போய் இந்த இவனை உட்கார வையா போயா, எனக்கு வேணாம் உனக்கு வேணாம் ஏன்றாங்க. பெரிய தலைவர்கள் மோதுறான், பிரைம் மினிஸ்டர் ஆகலாம், நீ ஆகக்கூடாது அப்படின்னு நான் சொல்கிறேன், நான் ஆகக்கூடாது நீ சொல்கிறேன்ற மாதிரி சண்டை. சண்டையிலேருந்து இழிச்சா பையனை உட்கார வை போதுமா இவ்வளோ தானே ஏன்னு சொல்லி தூக்கி போட்டு போகிறாங்க சண்டையில் பிரைம் மினிஸ்டர் ஆகிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் இப்போ ஜாம்பவான்லாம் சொல்லாங்க, அது ஒரு ஈத்தர குடும்பம் சரியா. இப்போ கர்நாடகாவில் நம்மெல்லாம் அந்த ஆளுகை கீழே இருக்கணுன்றது நம்ம தலைவிதி அப்படின்ற மாதிரி தான் போயிடும். ஸோ அந்த ஆள் வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து ரெண்டு பையங்க, ரெண்டு பையனில் மூத்தவன் மகா தெல்லவாரி, அவன் தான் ரேவண்ணா. இப்போ மாட்டியிருக்கான பிரஜ்வால் ரேவண்ணா வந்து அந்த ரேவண்ணாவோட மகன்.
ஆமாம், ரேவண்ணா, குமாரசாமி.
மூத்த மகன் வந்து ரேவண்ணா, ரெண்டாவது மகன் தான் குமாரசாமி. ஸோ இருக்கும்போது இந்த ரெண்டு தரதிலையில் மூத்த தரதில் பரவாயில்லன்ற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா எம்எல்ஏ ஆகிறார். யார்? ரேவண்ணாவை எம்எல்ஏ ஆக்கி வாரிசாக ஆகிறார். வாரிசாக ஆக்குனா பயங்கர தெல்லவாரி, சரக்கு பொம்பளை இல்லாத பழக்கமே கிடையாது. அப்படிங்கும்போது சரி ஒரு கட்டத்தில் வந்து என்னன்னா கட்சி கொஞ்சம் ஜெயிக்குது, இந்த ஆளுக்கு வயசாயிடுது. வயசானவொடனே சரி ரெண்டாவது பையன் ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கான், அவங்க கூட விரும்பின பொண்ணை கல்யாணம் தான் பண்ணுறான், இவன் விட்டே வைக்க மாட்றாங்க அப்படின்ட்டு குட்டி ராதிகா வந்து அவளுக்கு அப்போ 18 வயசு, இந்த ஆளுக்கு 50 வயசு இருக்கும்போது என்ன பண்ணுறா, குட்டி ராதிகாவை கல்யாணம் பண்ண யார்? ரெண்டாவது பையன். மூத்த பையன் தான் இப்போ பிரஜ்வால் ரேவண்ணாவோட அப்பா.
குமாரசாமி அப்பா.
அப்போ ரெண்டாவதும் தரதலையாது, இப்போ பிள்ளை குட்டியெல்லாம் இருக்குது, அதை விட்டுட்டு இந்த குட்டி ராதிகான்ற நடிகையை போய் கல்யாணமே பண்ணிடுறாங்க. அவள் லாக் பண்ணிடுறான், குழந்தை பிறந்தோடனே லாக் பண்ணி கல்யாணம் பண்ணி பொண்டாட்டியாக ரிஜிஸ்டர் பண்ணிட்டு பெரிய அமௌண்ட்டை போட்டு அவள் போயிட்டான். ஸோ இப்படி அந்த குடும்பமே ஒரு ஒரு கௌரவமான குடும்பம் கர்நாடகாவில். அது எப்படி அந்த கௌரவமான குடும்பத்தில் அந்த மூத்த பையன் தான் ரேவண்ணா. ரேவண்ணாவுக்கு பிறந்த புதல்வன் தான் யாருன்னா பிரஜ்வால் ரேவண்ணா. இந்த இந்தியாவிலே வந்து முதல்ல ஜெயிலுக்கு போன இளம் எம்பி, எம்பி ஆன முதல் எம்பியாக வந்தான், இளம் எம்பியாக வந்தான். ஜெயிலுக்கு போன இந்தியாவில் முதல் இளம் எம்பியாக வந்தான்.
அவன்
ஸோ அப்போ என்ன பண்ணுறான் அப்படின்னா, அதாவது தாத்தா முன்னாள் பிரதமர், சித்தப்பா முதலமைச்சர், அப்பா எம்எல்ஏ, இதுக்கு மேலே ஒருத்தனுக்கு என்ன வேணும்?
தான்
எந்த அறிவும் இல்லாமல் எந்த இது இல்லாமல் ஸ்கூலில் சேர்த்து வளர்த்துருக்காங்க. அங்கே இங்கே போனால் இறங்குனா இந்த காரு அந்த காரு, செல்வாக்கு, போலீஸ் செல்வாக்கு, பிஜேபி கூட்டணி வேறு, டெல்லியில் வேறு அவங்க ஆட்சி இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒருத்தனை எப்படி இருப்பான் பாருங்கள். பவர் செல்வாக்காக சாதாரண ஒரு எம்எல்ஏ பையனே அவங்க செல்வாக்காக இருப்பான். தாத்தா வந்து சென்ட்ரல் முன்னாள் பிரதமர், இன்னாள் பிரதமர் ஜி, அவர் வந்து தோளில் தட்டி கொடுக்குறாரு.
பிரதமர்.
அப்போ சித்தப்பா அப்புறம் சிஎம், பெரியப்பா அப்பா வந்து எம்எல்ஏன்னும் போது என்ன பண்ணுறான்னா அவனுக்கு இப்போ புகுந்து அடிக்கிறாங்க. அங்கே போய் என்ன பண்ணுறான்னா ஒரு வேலைக்கார பெண்களை விடலை, அவளை வச்சு இவ இவளை வச்சு அவ நூற்றுக்கணக்கான பெண்களை என்ஜாய் பண்ணுறான் டெய்லி. என்ஜாய் பண்ணி என்ஜாய் பண்ணி அந்த வீடியோ வேறு எடுத்து வச்சார். வீடியோ எடுத்து வச்ச உடனே என்ன ஆகுது அப்படின்னா, அது வந்து நம்மளெல்லாம் யார் தொட முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழலில் இப்போ இந்த வீரேந்திர ஹெக்டே இருக்கான்ல, அந்த மாதிரி தொட முடியாது அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறான்னா, இப்படி இருக்கும்போது அவன் டிரைவர் வந்து லாக் பண்ணுறான். லாக் பண்ணோடனே சின்ன பையனாக இருக்கான், ஓவர் அட்டகாசம் பண்ணுறான் இவன். இவனை எப்படியா தூக்கிடணும்னா அவன் கொஞ்சம் விவரமாக இருக்கான். உடனே டிரைவரை கொலை பண்ணுறதுக்கு தேடுறாங்க. அவன் என்ன பண்ணுறான், அதை கொண்டு போய் ஒரு முக்கிய அரசியல் புள்ளிட்டு அந்த பென்ட்ரைவை கொடுத்துட்றான். அதில் நூற்றுக்கணக்கான வீடியோ இருக்குது. இங்கே 1200 அவ்வளோ பென்ட்ரைவ் அவ்வளோலாம் பிடிக்காது. ஒரு நூற்றுக்கணக்கான வீடியோ. அந்த நூற்றுக்கணக்கான வீடியோ கொண்டு போய் கொடுத்துட்டு அவன் தலைமறைவாயிடுறான். புரியுதா அவனுக்கு? இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவன் இவன்கிட்ட காசு வாங்கினான்னா எங்கே சொல்லி வாங்கினான்னு தெரில. அவனை எங்கே லாக் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த டிரைவர் வந்து ஒரு தோட்டம் வச்சுருக்கான், அதில் ஒரு வீடு கட்டுறான். அப்போ என்ன பண்ணுறான்னா, அந்த பிரஜ்வால் ரேவண்ணா இருக்கான்ல, இவன் இவங்க அப்பா ரேவண்ணா, ரேவண்ணா பொண்டாட்டி, இந்த குடும்பம் இருக்குல்ல, இவங்களை பூரா அந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு ஓனர்னு கூப்பிட்றான்.
ஆமாம்,
யாரும் அந்த டிரைவர். அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. கூப்பிட்டா இவங்க ஒய்ஃபு ஈஃப் எல்லாம் வர்றாங்க. ரேவண்ணா போகிறாப்புல எம்எல்ஏ எல்லாம் போனோடனே ஃபங்க்ஷன்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு வெளில வர்றது பார்த்தா ஹசனில் அழகான தோட்டம், ஒரு 4-5 ஏக்கர் தான். அழகான கார்டனிங்லாம் பண்ணி இதெல்லாம் ஏரியாவும் நல்லாயிருக்கும், கார்டனிங்லாம் பண்ணி அதுக்குள்ளே அழகான ஒரு வீடு கட்டியிருக்கான்.
ஹசன் ஏற்கனவே ஏரியாவே நல்லா இருக்கும் இல்லையா?
இவங்க ஷாக் ஆகிறாங்க, நம்ம இத்தனை கோடி வச்சுருக்கோம், முதலமைச்சர் சிஎம் இவ்வளோ இருந்து கூட இவ்வளோ அழகான இடம் நமக்கு ஒன்றும் இல்லையே. ஆனால் இவன் பார்த்தா இவ்வளோ அழகான ஒரு பங்களா கட்டிருக்கான், அது நம்ம டிரைவரு அப்படின்னு எப்படிடா அப்படின்னு கேட்குறாங்க அங்கேயே. இல்லைண்ணா நாங்கள் உழைப்பை போட்டு பண்ணியிருக்கோம், அது இடம் வாங்கினேன் கம்மியான ரேட்டுக்கு தான், அதை அழகுபடுத்தியிருக்கோம், அதில் இந்த பங்களா சின்னதாக ஒரு கட்டியிருக்கோம் அப்படின்னா, இது அழகாக இருக்கடா, சரி நாளைக்கு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருந்தா, ஒய்ஃபைல ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துரு. ஐயா என்ன அப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு. ஆமாம் ரிஜிஸ்டர் பண்ணுறான் அவனை, ஏன்னா நீ என்கிட்ட டிரைவராக இருந்து இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கும் போது நீ என்னடா பண்ணுவேன்னொன்னே, இது பஞ்சாயத்தாகி தான் அவன் ஓடி போயிடுறான், இது கிடையாது ரிவல் இந்த வீடியோ வச்சுருக்கான், வீடியோ காட்டிக்கிறது அந்த டிரைவரோட இடத்த எழுதி கேட்டது தான் பிரச்சனை. அவன் கொண்டு போய் கொடுத்துறான். இது பெரிய பரவி இன்றைக்கி அவன் குடும்பமே நாசமாக போச்சு. எப்படி இவங்க தூங்கிட்டு இருந்தவனுக்கு வந்து பிரதமர் பதவியும் முதல்வர் பதவியும் எம்பி பதவியும் கிடைச்சோ, அதே இப்போ ரிவர்ஸில் வந்துருச்சு. இப்போ திருப்பி கொண்டு போய் குழியில் தள்ளி விட்டுருச்சு. ஸோ இப்போ என்னென்னா, இப்போ இது இப்போ பரவி எலெக்ஷன் டயத்தில் பென்ட்ரைவில் மாட்டி அந்த பென்ட்ரைவை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 5000 காப்பி போட்டு டீ கடை, பஸ் ஸ்டாண்டு இங்கெல்லாம் அங்கங்கே பென்ட்ரைவ் வச்சு விட்டு போயிட்டாங்க. எலெக்ஷனுக்கு 2 நாளைக்கு முன்னாடி எல்லாம் என்னடா எங்கே பார்த்தாலும் பென்ட்ரைவ் ஹசனில். அப்போ ஒரு ஷாக்கிங் ஆகும்ல. இப்போ ஒரு பையன் இருக்கான், என்னடா பஸ் ஸ்டாப்பில் பார்த்தா 4 பென்ட்ரைவ் இருக்குது, எடுத்துக்கிறான்.
கண்டிப்பாக.
இன்னொருத்தன் ஃபோன் பண்ண, மச்சான் 4 பென்ட்ரைவ் அங்கே பஸ் ஸ்டாண்டில் எடுத்தேன். அப்படியே அட்டே இங்கே கூட டீ கடையில் 2 பென்ட்ரைவ் இருந்துச்சுடா, எடுத்தேன்டா, போட்டு பார்த்தா பூரா சீனாக இருக்குடா அப்படி இப்படின்னு எல்லாம் போட்டு பரவி ஒரே நாளில் சாயந்தரத்துக்குள்ளே இந்த பிரஜ்வால் ரேவண்ணா வீடியோ ஹசன் ஃபுல்லாகவே பரவி.
பரவுனா அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் எலெக்ஷன். ஜி வேறு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு, மோடிஜி வேறு தம்பி நல்ல ஒரு பிரச்சாரம் வேறு பண்ணியிருக்காரு. பீக்கில் போயிட்டுருக்கு. பண்ணிக்கிட்டு இருந்தால் முதல் நாளைக்கு முதல் நாள் இந்த மாதிரி பரவுனோடனே டோட்டலாக மக்கள் மாற்றி ஓட்டை போட்டு தோக்கடிச்சிட்டாங்க அவனை. ஏற்கனவே எம்பியாக இருந்தவன் தோக்கடிச்சோடனே இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி ஓடி போயிட்டான், ஜெர்மனுக்கு ஓடி போயிட்டான். ஜெர்மனுக்கு ஓடி போயிட்டு அப்புறம் திருப்பி வந்தோடனே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. கர்நாடகாவில் தோத்துருச்சு, தேவகவுடா குடும்பம் திருப்பி தெருவுக்கு வந்துருச்சுன்னொடனே போலீஸ் தூக்கி பிடிச்சி உள்ளே போட்டாங்க. அப்போ ஜெயிலில் தான் இருக்கான், அவனால் பெயிலில் கூட வர முடியல.
வர முடியல.
இப்போ ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலே தண்டனை கொடுத்துருக்காங்க. கொடுத்து ஜெயிலில் இருக்கான். அவன் அப்பன் தப்பிச்சிட்டான். அவன் தான் இருக்கிற மோஸ்ட் டேஞ்சரஸ் கல்பிரிட். அவனை பார்த்து தான் இவன் இப்படி பண்ணது. தோட்ட பங்களாக்க நம்ம அப்பா எத்தனையோ ஆளை கூப்பிட்டு வரான், நம்மளும் அதே மாதிரி பண்ணுவோன்றது தானே.
ஆமாம்.
அதே மாதிரி பண்ணியிருக்கான். அப்பன் தப்பிச்சிட்டான், நல்ல நேரம் தன் பையன் மாட்டிட்டான். இவன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
இந்த இந்த வழக்கு விரைந்து முடிக்கிறதுக்கு கர்நாடக அரசு எது உள்நோக்கம் இருக்க வாய்ப்பு இருக்குமா?
ஏங்க விரைந்து முடித்தாலும் விரைஞ்சு முடிச்சிட்டாங்கன்னுவாங்க, இழுத்தாலும் கர்நாடக அரசு இழுக்குதுன்னுவாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்? இதெல்லாம் இப்போ ஒரு வருஷம் ஆச்சுல்ல, முடிச்ச ஒரு வருஷத்துக்கு மேலே என்ன இழுக்கணுன்றீங்களா நீங்கள்? 10 வருஷம் இழுக்கிறதுக்குள்ள அவன் வயசு 48,000. அப்புறம் இவர் அப்போ சின்ன வயசில் செஞ்ச தப்புன்னுவாங்க, தெரியாமல் வயசில் பண்ணிட்டார் அப்படின்னு. அதனால் இப்போ ஃபாஸ்ட்டாக கோர்ட்டு விசாரிச்சு, அது நீதிமன்றம் விசாரிக்கிறது தானே. நீதிமன்றம் விசாரித்து நீதிபதி தீர்ப்பு சொன்னார், உள்ள தூக்கி வச்சிருங்க ஒரு 15 வருஷத்துக்கு. இப்போ அப்பீலுக்கு போகிறாங்க, போனால் கூட நிற்காது,
மேல்முறையீடு போனால் நிற்க வாய்ப்பு இல்லைங்கிறீங்க.
போட்டுருவாங்க. அவன் வேணா இன்னும் ஒரு கொஞ்சம் குறைக்கலாம் ஆயுள் தண்டனைன்றதுக்கு
ஏன் இப்போ ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. அது ஒரு 10 வருஷமாக குறைச்சி தம்பியை விட்டுருங்க அண்டு அவருடைய வாழ்க்கை வீணாக போயிடும், சின்ன வயசில் தெரியாமல் 100 பேர் மேலே இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு இவங்களா ஒரு கதையை கேட்டு தீர்ப்பு உச்சநீதிமன்றத்துக்கு போக என்ன வருதுன்னு தெரியல. அது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வரும்.
இந்த வழக்கில் பொறுத்த வரைக்கும் ஒரு 48 வயது பெண்ணால் தான் இந்த இவ்வளவு பெரிய தண்டனைக்கு பிரஜ்வல் ரேவண்ணாக்கு ஆயிருக்காரு. அந்த 48 வயது பெண்ணுக்கு இருக்கிற அந்த தைரியம் அது என்ன சார்? எது பொலிட்டிக்கல்?
தைரியம் யாருங்க சொன்னால் தைரியம்? நீங்களா ஒன்று சொல்றீங்க. தைரியம்லாம் இல்லைங்க, எக்ஸ்போஸ் ஆகி போச்சு, போலீஸ் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, அந்த அம்மா உண்மையை சொல்லிடுச்சு. தைரியம் அந்த அம்மா போய் கம்ப்ளைண்ட்டாக கொடுச்சு. செக்ஸ் அது பல நாளாக உறவு வச்சுருந்துருக்கான் அந்த பொம்பளையோட, அது வெளியே சொல்ல முடியாமல் பயந்துக்கிட்டு இருந்திருக்கு. இப்போ போலீஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்து கேட்டால் ஆமாம் ஆமான்னா ஆமான்னு சொல்லிட்டு வேற ஒன்றும் சொல்லலை.
ஏன்னா ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லும்போது மற்ற பெண்கள்கிட்ட விசாரணையில் இல்லை, இந்த ஒரு பெண்ணோட விசாரணையில் தான்.
அதே போதுன்றாங்க. ஏன்னா இப்போ இந்த பெண்களுடைய வாழ்க்கை கெட்டு போயிடும், ஊரே பரவிடுச்சு. அந்த ஊரில் அசனில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நீயா இவளும் இருக்கலாம், இவ அந்த வீட்டில் தான் வேலை பார்த்தா, இவ வேலை பார்த்தான்றா அந்த அந்த சரௌண்டிங்கில் இருக்க பெண்கள் மேலே பூரா தப்பான ஒரு அபிப்பிராயம் பரவ ஆரம்பிச்சதுனால நீதிமன்றம் அதை அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு ஒரு கேஸே போதும் அப்படின்னு.
ஏன்னா இவர் மேலே இருக்கிற டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்திருக்காங்க. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்ததில் இன்னொரு பெண்ணும் பாதிக்கப்பட்டிருக்கான ப்ரூஃபையும் எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த பெண்ணோட விஷயத்தை கொண்டு வரல. இது பாதிக்கப்பட்ட பெண் ஒருத்தரால வந்து மட்டுமே இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட் உடைக்க வாய்ப்பு இருக்கும்ல.
ஒருத்தனை இல்லை, அப்படி இல்லை, அதுக்கு உள்ள கோர்ட் எழுதியிருப்பாங்க.
இத்தனை பெண்கள் இதற்கு இதுக்கான ஆதாரங்கள் எல்லாம் இருந்தால் கூட இந்த ஒரு பெண்ணுக்கு பண்ணதே வந்து இந்த போதுமான சட்டத்தில் இடம் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதான் மேலே போச்சு அப்படின்னா அது 5 வருஷம் 7 வருஷமாக மாறும், வந்துடுவாங்க. ஒரு 5-7 வருஷத்தில் வந்துடும்.
அதுதான் நடக்கிற வாய்ப்புகள் இருக்கும். இந்த பிரஜ்வல் ரேவண்ணாவோட குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே ஹசனில் சொல்லப்படுற இன்னொரு குற்றச்சாட்டு வந்து பெரிதும் நில அபகரிப்பு வளர்த்துட்ட பல விஷயங்களை பண்ணக்கூடிய ஆட்க
அது காசு இருக்கவங்க பூரா பண்ணுறது தானே, எல்லா ஊர்லேருந்தும் பண்ணுவாங்க.
அப்படின்னு பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இவர் மேலே இன்னும் பல வழக்குகளை வந்து பதிவு செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிற விஷயமும் சொல்கிறாங்க. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை அதுதான், இல்லை அதை தான் இவங்க அப்பீலுக்கு போனான்னா வேறு வேறு மாதிரி போகுன்றதுக்காக சைலண்ட் ஆயிடுறாங்க. ஏன்னா இதை விட மிக ஆபத்தான விஷயங்கள்லாம் இருக்கும். அது எல்லாமே பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இதே பண்ணியிருக்கும்போது பல இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வெளியில் தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக இதோட போதுன்ற மாதிரி முடிச்சிருப்பாங்க.
இவர் தேவகவுடா முன்னாள் பிரதமர், அவருக்கு கர்நாடகாவில் நல்ல ஒரு மதிப்பு அரசியல்வாதிகள் மத்தியில் இருக்க வாய்ப்புகள் இருக்கலாம். அவர் எப்படி இருந்தாலும் அவரோட மதிப்புன்னு ஒன்று இருக்க வாய்ப்பு இருக்கலாம். அவரால் ஏன் இந்த வழக்கை வந்து நீரடிக்க முடியல?
அவருக்கு மதிப்புன்னெலாம் ஒன்றும் கிடையாது. அவங்க குடும்பம் மானங்கெட்ட குடும்பம், மதிப்புன்னெலாம் நீங்கள் சொல்ல முடியாது. ஏற்கனவே முன்னாள் பிரதமராக இருந்த தேவகவுடா மூஞ்சியில் ஆசிட்டை வீசினாங்க ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி. பிரதமராக இருந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் கழித்து ஊரில் கோயில் திருவிழாக்கு போகும்போது உள்ளூரில் சொந்தக்காரன் ஒருத்தன் கடுப்பில் என்ன பண்ணிட்டான், இவன் வருவான் என்றைக்கா இருந்தாலும் நீ வாடா, நீ பிரைம் மினிஸ்டர் ஆனால் என்ன எதா இருந்தால் என்றைக்கா இருந்தாலும் குலதெய்வம் கோயிலுக்கு நீ வந்தா நான் அன்னைக்கு உன்னை வச்சுக்கிறேன்ற அளவுக்கு வெறியில் இருந்திருக்காங்க ஒரு ஃபேமிலி.
சொந்த ஊருக்கு வந்தார்
அப்போ தேவகவுடா குடும்பத்தோடு போகும்போது என்ன பண்ணால் ஆசிட் வீசுறான். வீசும்போது அவர் தப்பிச்சு விலகினோடனே அவர் ஒய்ஃப் கையிலலாம் பட்டுருச்சு.
பட்டுருச்சு.
அதுக்கப்புறமே இவங்க குலதெய்வ கோயிலுக்கு கூட போக முடியல. இவங்க வெளியில் எங்கிட்டோ புகுந்து வந்தாங்க. வந்தால் கூட அங்கே சொந்த ஊரில் இவங்களுக்கு இது இல்லை. ஆனால் ஜாதி மத்தியில் அது வந்து ஜனதா தளத்தை ஜாதி தளமாக மாற்றிட்டார். புரியுதா உங்களுக்கு?
ம்.
அதில் வந்து ஜனதா தளம் அது வந்து இப்போ ஒருங்கிணைந்த இது என்ன மதசார்பற்ற ஜனதா தளம்
ஐக்கிய ஜனதளம் அது மதசார்பற்ற சொல்கிறாங்க.
அந்த மாதிரி இப்போ பிரித்து ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்றா பிரிச்சு, இந்த தேவகவுடா ஒரு பக்கம், அங்கே பீகாரில் குமார் இல்லை தேவகவுடா குமாரசாமி ஒரே கட்சி தான்.
குமாரசாமி
இதில் பீகாரில்
இல்லை இவர் நிதிஷ்குமார்.
JDU ஒன்று வந்துச்சு. நிதிஷ் அதுலேருந்து போய் ஜனதா தளத்தில் அது ஒரு பிரிவாக போட்டு அவரு போயிட்டுருக்காரு. இப்படியே வந்து ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்று பிரிச்சுட்டாங்க.
இது வந்து பிரஜ்வல் ரேவண்ணாக்கு இந்த வழக்கில் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க.
அதில்
ஆனால் ரேவண்ணா மீதுமே குற்றச்சாட்டு இருந்துச்சு. இப்போ வரைக்கும் அவர் மேலே வழக்கும் பதிவு செய்யலை, அவர் கைதும் செய்யலை.
எடுப்பாங்க குடும்பத்தை. அப்படி பார்த்தா என் குடும்பத்தை மொத்தத்தையும் தான் தூக்கி உள்ளே வைக்கணாக்கா பாவம் என்ன, தேவகவுடா தான் தூக்கி உள்ளே வைக்கணும் பிரதமராக இருந்ததுக்கு. அது என்ன பண்ணுறது, சரி ஒருத்தனை வச்சா போதும்னு விட்டுருப்பாங்க.
இறுதியாக ஒரு கேள்வி சார், இந்த பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு வழக்கில் வந்து கொடுக்கப்பட்ட இந்த தீர்ப்பு பொதுவாக பார்க்கப்படுற விஷயம், நேற்று பரபரப்பாக கர்நாடகாவில் பேசப்பட்டது வந்து அந்த ரேவண்ணா குடும்பத்துக்கு அகெயின்ஸ்டாக வந்து காங்கிரஸ் எடுத்துக்கிற மூவ் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க.
பலருமே பேசப்படுற குற்றச்சாட்டு கர்நாடகா டிவியில் சேனல்ஸில் எல்லாருமே டிபேட்டில் பேசக்கூடிய குற்றச்சாட்டுகளுமே இதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. இது அவருக்கு இருந்த ஒரு வெஞ்சன்ஸை தான் தீர்த்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டும் இருக்குது.
இல்லை, டிவியில் வந்து டிபேட்டில் உட்காரோம் பூராமே டுபாக்கூருங்க. அவங்களுக்கு ஆள் தேவைப்படும். நீங்கள் வந்து டிவியில் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆனால் அவங்களுக்கு காக்கா கம்பியில் உட்காந்துருக்க மாதிரி 4 பேர் தேவை. எவனா ரோட்டில் போகிறவனை பிடிச்சி உட்கார வச்சுருவாங்க. இவர் தான் வலதுசாரி, இவர் இடதுசாரி, இவர் பெண் ஆர்வலர், இவர் கற்பழிப்பு ஆர்வலர்னு சொல்லி 4 பேர் உட்காந்து பேசுவான். அவன் கட்சி ஆஃபீஸ்க்கே போயிருக்க மாட்டான். புரியுதா? அவனுக்கு கட்சி ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னே தெரியாது. ஸோ அந்த மாதிரி டிவி டிபேட்டை பற்றிலாம் பேசுவாங்க. டிவிக்கெல்லாம் முடிஞ்சு போச்சு, அந்த காலங்கள்லாம் முடிஞ்சிருச்சு. சும்மா உட்காந்து சாயந்தரமாக பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த காலத்தில் மரத்தடியில் 11 மணிக்கு உட்காந்து பேசிப்பாங்க கிராமத்துலலாம். வீட்டில் சோறாக்குற வரைக்கும் வயசான ஆளை துரத்தி விட்டுருவாங்க. போங்கட்டா போயிட்டு வா, இங்கேயே படுத்துருக்க சனியனு. அங்கே போய் என்ன பண்ணுவாங்கன்னா ஆலமரத்தடியில் ஒரு 10 பேர் சேர்ந்து பேசியிருப்பான் அரசியல்லாம். அவங்களால எந்த பிரயோஜனம் குடும்பத்துக்கும் இருக்காது, கட்சிக்கும் இருக்காது, ஊருக்கும் இருக்காது. அதனால் டிவி டிபேட்டை விட்டுருங்க. டிவி டிபேட்டில் சாயந்தரம் பேசுகிறது அதெல்லாம் ஒரு பிரயோஜனம்.
இதில் ஆளுங்கட்சிக்கு உள்நோக்கம் இருக்க வாய்ப்புகள் இல்லை சார். காங்கிரஸ்.
உள்நோக்கம் ஏங்க, ஒருத்தர் கற்பழிச்சிருக்கா, ஆதாரம் இருக்கா, அப்புறம் உள்நோக்கம் எல்லாம் எப்படி இல்லாமல்? பாவம் அப்பாவி குழந்தைய பிடிச்சி உள்ளே போட்ட மாதிரி சொல்கிறீங்க. அவங்க குடும்பமே தரித்திரம் பிடிச்ச குடும்பம். அவங்க பூராமே வெளியில் இருக்க தகுதியற்றவர்கள். அவங்க அவங்க குடும்பத்திலே அதில் ஒருத்தனை பிடிச்சிருக்காங்க, இன்னும் 4 பேரை விட்டு வச்சுருக்காங்களேன்னு பெருமைப்படுறேன்.
நன்றி சார், உங்க நேரத்துக்கு எடுத்து.